ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையை நினைத்து கஷ்டப்பட்டு விட்டீர்களா? வாழ்க்கையில் எல்லாம் தவறாகத்தான் நடக்கும். வாழ்க்கையில் எல்லாம் சிறப்பானதாக நடக்காது. வாழ்க்கையில் நாம் எல்லா நிமிஷத்திலேயும் தோற்று போய் விடுவோம். எல்லா நிமிஷத்திலேயும் நம்முடைய வாழ்க்கையில் இன்பங்கள் இருக்காது என்று எப்பொழுதும் எல்லா நாளும் எதிர்மறையாகவே யோசிக்கிறீர்களா? தயவு செய்து ஒரு நாளும் ஒரு பொழுதும் எந்த நிலையிலேயும் எதையும் தவறாக எல்லாம் யோசிக்காதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு என்ற ஒன்று உள்ளது. சிறப்பு என்ற அற்புதம் ஒன்று நடக்கும். காலம் முழுக்க, காலம் முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில் யோகங்கள் மற்றும் பலவிதமான மாற்றங்கள் அனைத்தும் அமையும். நீங்கள் இன்றும் என்றும் எப்பொழுதும் சரிதான் உங்களுடைய வாழ்க்கையை நினைத்து அழுது கொண்டே இருக்கிறீர்கள். நீங்கள் அழுதால் என்ன ஆகும் தெரியுமா? மன உளைச்சல்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையில் தலை தூக்கி ஆடும். நீங்கள் மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் ஒரு பொழுதும் எதையும் நினைத்து கவலைப்படாமல் நம்பிக்கையோடு இருந்தீர்கள் என்ற பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் திருப்தியாகவே தான் இருக்கும். நீங்கள் அலட்சியமாக எதையோ நினைக்காதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நான் என்றும் நிரந்தரமாகவே இருப்பேன். உங்களுடைய வாழ்க்கையில் நான் என்றும் திருப்தியான ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் உங்களுக்காகவே செய்து கொடுப்பேன். நீங்கள் நிறைய பேருக்கு கவலைகளோடும் ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் மிக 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 பயத்தோடும் இருக்கிறீர்கள். யாரையாவது பார்த்தால் தைரியமாக பேசுகிறீர்கள், ஆனால் உள்ளுக்குள் அதிக பயம். இன்பம் வரும் என்று நினைத்தால் துன்பம் வருகிறதா? துன்பம் வரும் என்று நினைத்தால் இன்பம் வரும். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் எல்லா விஷயத்தையும் போட்டு குழப்பாமல் நமக்கானது நல்லதுதான். துன்பம் இல்லை, இன்பம் வரும், துன்பம் இல்லை என்பதை மனதுக்குள் வைத்து கொள்ளுங்கள். என்னுடைய அழகான பிள்ளைகளே, யார் உங்களை எதுவும் செய்ய முடியாது. யாரும் உங்களை எந்த ஒரு நிலையிலேயும் உங்களை தப்பான வழிகளுக்கோ தப்பாக உங்களை உபயோகப்படுத்தவோ முடியாது. உங்களுக்கு பிடித்த நபர்கள் உங்களோடு தான் இருப்பார்கள். உங்களுக்கு பிடித்த நபர்கள் எப்பொழுதும் உங்களோடு தான் வாழ்வார்கள். இந்த வாராகியாகிய நான் உங்களை நலமுடன் வாழ வைப்பேன். எதிலும் உங்களுக்கு குறை வைக்க மாட்டேன். நல்லதே நடக்கும், கவலை வேண்டாம். ஜெய் வாராகி.